அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக நம்ம வந்து தெய்வங்களும் முத்திரைகளும் அப்படின்ற கான்செப்டில் வந்து ஐயப்பன் வைத்திருக்கும் முத்திரை பற்றி போட்டிருந்தேன். இப்போ வந்து ஜீசஸ் கிரைஸ்ட் வச்சிருந்த முத்திரை பற்றி நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து அவர் ப்ரேயர் பண்ணுவார், வானத்தை நோக்கி, இந்த பிரபஞ்சத்தை நோக்கி, தந்தையை நோக்கி அவர் இப்போ ப்ரேயர் பண்ணும்போது Jesus Christ Jesus prayer images அப்படின்னு போட்டிங்கன்னா வரும். பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சிங்க, நல்லா லாக் பண்ணியிருப்பார் ஃபிங்கர்ஸை. இதை க்ளோஸ் பண்ணுவார், இதை க்ளோஸ் பண்ணியிருப்போம், இப்படி வச்சுருப்பார். இப்படி வச்சு நல்லா நீங்கள் வந்து செய்யும் போது ஏர் லாக் இதுவாகாத மாதிரி நல்லா அப்படி க்ளோஸ் பண்ணிடணும். ரொம்ப ப்ரெஷர் வேண்டாம், நார்மல் ப்ரெஷரில் உங்கள் கையை வச்சுட்டு கண்ணை மூடி அமைதியாக, ரொம்ப அமைதியாக உங்கள் ப்ரீத் வந்து உள்ளே போகிறது வெளியே வர்றது மட்டும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா போதும். இந்த முத்திரை பேர் வந்து உஜாஸ் முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க, உஜால் முத்திரைன்னு சொல்லுவாங்க. ஜீசஸ் கிரைஸ்ட் அழகாக வானத்தை பார்த்த மாதிரி இப்படி உக்காந்துட்டு இந்த கையை இப்படி வச்சுட்டு நல்லா கை பாருங்கள். சிலவங்க இப்படி வச்சுருப்பாங்க, சரிங்களா, கட்டை விரல் நுனி டு நுனி உட்கார்ற மாதிரி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்படி ஜாயின் பண்ணணும், ஹோல்டு பண்ணிக்கணும். ரொம்ப ப்ரெஷர் வேண்டாம், நார்மல் ப்ரெஷரில் லாக் பண்ணிவிட்டு கையை வந்து செஸ்ட்டு இங்கே தானே இருக்குது, இதயம் இதயம் மாதிரி இப்படி வச்சுட்டு ரொம்ப அழுத்த தேவையில்லை, டச் பண்ணலாம், டச் பண்ணாமல் இருக்கலாம். கண்ணை மூடிட்டு உங்களுடைய மூச்சை நல்லா கவனிக்கணும். ஸ்லோவாக நீங்களாக ப்ரீத்திங் வந்து இன்ஹேல் எக்ஸேல் பண்ணாதீங்க, அதுவாக இயற்கையாக நடக்கிறத நீங்கள் அழகாக கவனிச்சுட்டே வாங்க, எப்படி போகுது எப்படி வருதுன்னு. கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணலாம், இதை வச்சு தியானம் பண்ணலாம். கண்ணுக்கு ரொம்ப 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 பவர் கிடைக்கும். ரொம்ப அமைதியான மனநிலையில், சந்தோஷமான மனநிலையில் பண்ணுங்க. இது ஏன் கடவுள் இந்த முத்திரையெல்லாம் வச்சுருக்காங்க நான் போடுறேன்னா, முத்திரைன்றது இன்னைக்கு ஏற்பட்டதல்ல, காலாகாலமாக வருஷ கணக்கில் அது வந்து நம்ம கூடியே பிறந்ததுன்றதுக்காக நிரூபிக்கிறதுக்காக கடவுளும் இறைவனும் இந்த மாதிரி முத்திரைகளை அவர் கையில் வைத்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்க தான் ஐயப்பன் இந்த மாதிரி முத்திரை வச்சிருக்காரு, ஜீசஸ் கிரைஸ்ட் இந்த மாதிரி முத்திரை வச்சிருக்காங்க, எல்லா கடவுளும் இந்த மாதிரி முத்திரை வச்சிருக்காங்கன்ட்டு உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். நீங்கள் வந்து ஐயப்பன் பிக்சரில் எடுத்து பாருங்கள், இமேஜஸில் ஜீசஸ் ப்ரேயர் பண்ணுற மாதிரி ஸ்டில்லு, சாதாரணமாக பார்க்காதீங்க. ஜீசஸ் வந்து ப்ரேயர் பண்ணுற ஸ்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வச்சுருப்பார். இது வந்து சாதாரணமாக கை இப்படி எடுத்து இன்டர்லாக் மாதிரி பண்ணிக்கணும், இப்படி வச்சுக்கணும், நெஞ்சுக்கிட்ட இப்படி வச்சுக்கிட்டு நீங்களும் கண்ணை மூடி உங்களுடைய மூச்சை கவனிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்கும். அதாவது கண்ணுனுடைய பவர் இன்க்ரீஸ் ஆகும், ப்ரெஷர் கம்மியாகும், நிறைய இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.